இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
கல்லுப்பட்டியிலிருந்து நவீன்கிறவங்க எழுதியிருக்காங்க. சிபிஎஸ் சிலபஸ்ஸு படித்தாங்களாம். அவங்களுக்கு படிப்பு சரியாக வராதான். அவங்க ஒரு பொருத்தனை பண்ணாங்களாம், இந்த நம்பிக்கை டிவியில் நான் சாட்சி சொல்லி ஒரு சின்ன காணிக்கை தருவேன், எனக்கு கர்த்தர் நானூற்றி ஐம்பதுக்கு மேலே மார்க் கொடுக்கணும்னு சொன்னாராம். கர்த்தர் நானூற்றி எழுபது மார்க் கொடுத்து ஆசீர்வதிச்சாராம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தேவசமூகத்திலிருந்து சொல்லுகிறேன். அல்லேலூயா. எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதை பார்க்குற ஒவ்வொருவருக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு மிகுந்த புரோஜனமாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்கள். இந்த ப்ரோக்ராம் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எட்டரை மணிக்கு வெளிவர நீங்கள் உங்கள் ஜெப உதவியை நாடுகிறேன் முதலாவது. அடுத்து உங்களால் முடிந்த காணிக்கை நீங்கள் அனுப்பி தொடர்ந்து இந்த உலகத்து சுவிசேஷ ஊழியத்துக்கு உங்களுடைய பங்கு இருக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கிறேன். வாருங்கள், எழுந்து கட்டுவோம். சுவிசேஷத்தின் நிமித்தம் எதெல்லாம் நம்ம இழக்கிறோமோ அதையெல்லாம் நூறு மடங்கு இமையில தருவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் உலகெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தால் ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை சீசராக்குங்கள்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஆகவே இந்த மீடியா மூலம்தான் உலகெங்கிலும் சுவிசேஷம் பரவ வைக்க முடியும். ஆண்டுடைய வாஞ்சை தாகத்தை நீங்கள் நானும் தீர்க்கிறவர்களாய் மாறுவோம். தானத்திலே பெரிய தானம் சுவிசேஷ தானம். இந்த தானத்தை நீங்கள் செய்யும்படி உங்களை அன்போடு கூட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இதுவரையும் நீங்கள் ஜெபிச்சிங்க, கொடுத்தீங்க. இந்த ஊழியம் தடையில்லாமல் இந்த சுவிசேஷ ஊழியம் நடைபெறுகிறது. ஜெபித்து உதவி செய்த பலப்படுத்தின அந்த ஊழியத்தை பலப்படுத்தின ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவிக்கிறேன். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. ஓராக அதிகா பாபா லாபாரவோ. ஓ, இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் இயேசு கிறிஸ்து நாமத்துல வாய்க்காமல் போவதாக. இந்த தேவ செய்தி வானத்திலிருந்து கொடுக்கப்படுகிற மன்னாவாய் இருப்பதற்காக நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலே பரிசுத்தாவியர் பலமாய் இறங்குவாராக, இறங்குவாராக. பவுலின் பிரசங்கத்தை கேட்டு லீதியாள் உள்ள திறக்கப்பட்டது போல ஓ எங்கள் ஒவ்வொரு உள்ளமும் திறக்கப்படுவதாக, எப்பத்தா திறக்கப்படுவதாக. இந்த செய்தி கேட்கும் போதே சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். அலே லோயா ராகாலா சாத்தான் கிரியில் அழிக்கப்படட்டும். அலே லோயா, அலே லோயா ராகா தீகா பாபா லாபா ரபா ரீகா. இந்த தெய்வ செய்தி மூலம் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சினால, சந்தோஷத்தினால, ஓ விடுதலையினால் நிரப்புவீராக. ஆசீர்வதி இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு எல்லாவற்றிலும் சோத்திரம் செலுத்துங்கள், எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டு.
எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள். இது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. எல்லாவற்றிலும்னா எல்லாவற்றிலும் தான். நன்மையோ தீமையோ மரணமோ ஜீவனோ கடனோ பட்டினியோ பசியோ இழப்போ நன்மையோ தீமையோ சொற்ப ஆயுசோ நிறைவான ஆயுசோ எதுவாக இருந்தாலும் சரி கர்த்தரை சோத்திரம் செலுத்தணும்னு தெசலோனிக்க சபைக்கு பவுல் எழுதுறாரு. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டுல இதை குறித்து நம்ம வாசிக்க முடியும். இன்னைக்கு அநேகர் என்னை குறித்து தேவ சித்தம் என்ன, நிறைய பேர் எனக்கு போன் அடிப்பாங்க, அம்மா என்னை குறித்து தேவ சித்தம் என்ன, திருமணத்துக்காக கேட்பாங்க, இந்த பொண்ணு தேவசித்தமா? சில பசங்க கேட்பாங்க, சில சில பெண்கள் கேட்பாங்க, அந்த பையன் தேவசித்தமா அப்படின்னு. ஒரு அருமையான வாலிப மகள், அவள் சர்ச்சுக்கெல்லாம் போகிறதாக கேள்விப்பட்டேன். நாமக்கல் பகுதியிலேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஏம்மா நான் ஒரு பையனை காலேஜில் விரும்பினேன், அவன் என்னை விரும்பினா, ரெண்டு வருஷமாக நாங்கள் நல்லா பேசி பழகிட்டு இருந்தோம். திடீர்னு அந்த பையன் வேறு ஒரு பொண்ணோட போயிட்டான், எனக்கு தூக்கமே வரல, என்னால் படிக்கவும் முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அந்த பையனாதாம்மா வந்து பழகுனா, அது தேவ சித்தம் தானம்மா அப்படின்னுச்சு. நான் கேட்டேன், அந்த பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா? இல்லைம்மா, அவன் சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டான். ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி ரட்சிக்கப்படாத பையன் வேணும்னு நீ எப்படி ஜெபிக்கலாம் பழகலாம்? அது தவறுப்பா சொன்னேன், எடுத்து சொன்னேன். ஏம்மா எனக்கு தூக்கம் வரல, என்னால் ஃபைனல் இயர் படிக்கவும் முடியல, நான் தேர்ட் இயர் போகிறேன், எனக்கு இன்னொரு பொண்ணோடு அவன் சுற்றுறான்னு கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேம்மா, அப்படியே டிப்ரெஷன் ஆகிறேன்னு சொல்லிச்சு. நான் ஃபோன்லேயே ஜெபம் பண்ணேன், எப்போ அது தேவ சித்தம் இல்லை, நீ இந்த காரியத்துக்காக சோத்திரம் பண்ணு ஆண்டவரே, இதை எனக்கு நன்மையாக முடிய பண்ணுவதற்காக சோத்திரம். அந்த பையனை பற்றி நீ இப்போ அறிஞ்சுக்கிட்டில்ல, இப்போ ஆண்டவர் உன்னை அந்த தீமைக்கு விலக்கி காத்தாரே, அதுக்காக நீ என்ன செய்ய சோத்திரம் சொல்லுப்பா, இதுக்காக சோத்திரம் சொல்லுன்னு சொன்னேன். இதுக்காக அவன் விட்டு போனதுக்காக நம்ம சோத்திரம் செலுத்தலாமான்னு கேட்டுச்சு. எல்லாவற்றையும் நீ சோத்திரம் செலுத்தணும்ப்பா, நீ சோத்திரம் செலுத்திப்பாரு அப்படின்னு சொல்லி நான் ரெண்டு ஆறுதலான வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணேன். அப்புறம் அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஏம்மா எனக்கு இப்போ சமாதானமாக இருக்குமா, எனக்கு அந்த பையனே வேண்டாமா அப்படின்னுச்சு. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, எல்லாவற்றிற்கும் நீங்கள் சோத்திரம் செலுத்துங்க, அது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அவிசுவாசிக்கு விசுவாசிக்கு ஐக்கியமே கிடையாது. ஆனால் ஆண்டவரே என்னை கண்ணின் இச்சப்பா இது உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்படிங்களாமா அப்படின்னு சொல்லி நான் இனிமேல் விட்டேன்னு சொல்லி விட்டுட்டான். கர்த்தர் ஒரு ஆத்மாவை மீட்டு கொண்டார். பாவத்திலிருந்து கர்த்தருடைய வழியை விட்டு போன அந்நியர் பக்கம் போன அந்த மகளை கர்த்தர் திருப்பி கொண்டார். அப்போ அந்த டிவிலேயே எவ்வளவு புரோஜனமாக இருக்கிறது என்று சொல்லி நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். இதை இதை தேவைகள் பல ஆயிரங்களாக இருந்தாலும் ஆண்டவர் இதுவரை சந்தித்தவர், இதுவரையும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை எழுப்பினவர், இன்னும் இதை நிறுத்தாமல் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். சரி, அங்கே நம்ம பார்க்குறோம் எல்லாவற்றிற்கும் நீங்கள் சோத்திரம் செலுத்துங்கள். யோபு சொல்றாரு, ஒன்னாம் அதிகாரம் இருபத்தொன்னுல, தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணியா வந்து நிர்வாணியா அவ்விடத்துக்கு திரும்புவேன், கத்தர் கொடுத்தா கத்தர் எடுத்தா கர்த்தருடைய நாமத்தை சோத்திரம். பார்த்தீங்களா? இழப்பின் மத்தியில நீங்க சோத்திரம் செலுத்துங்க. அவன் ஒரே நாள்ல பத்து பிள்ளைகளை இழந்துட்டான், ஒரே நாள்ல சொத்தை இழந்துட்டான். அது போக கருங்குஷ்டம்னு சொல்றாங்க, அவனுக்கு வந்த வியாதி அப்படியே ரணவேதனையா இருக்குமா, போட்டு உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரையும் சிரட்டை விட்டு சுரண்டிக்கிட்டே இருப்பானா. நடு ரோட்ல உட்கார்ந்தான். அந்த நேரத்துல அவன், ஆனா வசதி வாய்ப்புள்ளவே ஆண்டவர் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். நீ உத்தமேன்னு சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிறேன்னு சொல்றாரு. அவனை குறித்து ஆண்டவர் கிழக்கத்தி புத்திரர்களே அவன்தான் பெரிய பணக்காரன் வேற. யோபு ஒன்னாதியத்தை நம்ம வாசிக்கிறான். அப்படிப்பட்டவன் தான். ஆனா கர்த்தர் அவனை சோதித்தறிந்தார், அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சௌனி சௌரி, உங்க விசுவாசம் ஆபிரகாம் விசுவாசத்தை போல யோபு விசுவாசத்தை போல சோதிக்கப்படுகலாம். நீங்க நன்றி சொல்லுங்க, சோத்திரம் பண்ணுங்க. அவன் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார்னு அவன் சோத்திரம் பண்ணதுனால நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா யோபுல அவன் இழந்து போனதெல்லாம் ரெண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான். ஆனா பிள்ளைகளை மட்டும் கரெக்டான ஒரு பத்து பிள்ளைகளை கொடுத்தாரு, ஆசீர்வதிச்சார். அவன் இழந்த சொத்து சுகம் ஆயுசு முதற்கொண்டு அவனுக்கு ரெட்டிப்பா கொடுத்துட்டாரு. அப்ப இழப்பின் மத்தியில நம்ம சோத்திரம் செலுத்தினா நமக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் எதிர்காலத்துல நிச்சயமாக என்ன செய்யும், வரும் வரும். அடுத்து நம்ம ஆதியாகம புத்தகம் பதினாலு இருபது சொல்கிறது, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு சோத்திரம் என்று சொன்னான். இதை வந்து மெல்கிசேதேக்கு சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு? ஆபிரகாமுக்கு சொல்றாரு. இந்த ஆபிரகாமு தனக்கு எதிர்த்து வந்த ராஜாக்கள் எல்லாம் வென்று வெற்றி வாகை சூட்டினார். அவர் அவர் கொள்ளையாடி கொண்டு வந்த எல்லாவற்றிலும் தசமபாகத்தை மெல்கிசேதேக்கு கொடுத்தார். மெல்கிசேதேக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறிக்கக்கூடியதா இருக்கிறது. நீங்களும் நானும் தசமம் காணிக்க வஞ்சிக்க கூடாது. அநேகர் சொல்லுவாங்க, கடன் அடைச்ச விட்டு தான் நான் கொடுப்பேன். சிலர் சொல்றாங்க, சில விசுவாசிகள் அவங்களாம் வசதியாக தானே இருக்காங்க, அவங்க என்ன அந்த ஊழியக்காரங்க காரை மாற்றிக்கிட்டே இருக்காங்க, வீடு கட்டுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எதையும் செஞ்சுட்டு போகிறாங்க, அவங்க கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். நம்ம லேவியர் கையில கொடுப்பது தேவ சித்தமா இருக்கிறது. க லேவியர் அதுக்கு உரியவர்களாக காணப்படுகிறார்கள் காணப்படுகிறார்கள். தசமம் காணிக்க நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு நாள் வஞ்சிக்கவே கூடாது. அப்படி வஞ்சிக்காம இருந்த ஆபிரகாமை போல நீங்கள் நான் உண்மையா தசமாகவும் கொடுத்தால், காணிக்க கொடுத்தால் ஆண்டவர் என்ன செய்வாரு, நம்மளை அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். பூமியின் தூளை போல பெருக பண்ணுவார். சத்துருக்களை கையில ஒப்பு கொடுப்பார். அவன் தசமாகவும் கொடுத்ததுனாலதான் அவன் திராட்சை ரசத்தையும் அப்பத்தை எடுத்துட்டு வந்து அவன் கையில கொடுத்து ஆசீர்வதிக்கிறார் மெல்கிசேதேக். உன் சத்துருக்களை உன் கையில ஒப்பு கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம், சத்துருக்கு மேல ஜெயம் கொடுத்தாரே அப்படி அந்த ஊழியர் சொல்லுகிறார். நீங்கள் நானும் கர்த்தருக்கு எல்லாவற்றிலும் காணிக்க தசமாவும் கொடுத்து கொடுக்கும்போது சத்துருக்களை கையில ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது நம்ம கர்த்தருக்கு என்ன செய்யலாம், மகிழ்ச்சியோடு சோத்திரத்தை செலுத்தணும் செலுத்தணும். இந்த வாக்குத்தத்தை கொண்டு இந்த சோத்திரத்தோட நீங்க ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா என்ன செய்வார், உங்களுக்கு வீடை கட்டி தருவாரு. நான் ஆறுதல் படுத்துவேன். எத்திரோ சொல்லுகிறாரு, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி சொச்ச வருஷம் அடிமைத்தனத்துல இருக்காங்க. அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணாரு, விடுதலை பண்ணார், பார்வோன் கைக்கு விடுதலை பண்ணார். நம்மளை யாரை விழுங்கலாம் என்று சுற்றி திரிந்த அந்த சாத்தான் கைக்கு நம்மளை விடுதலை கொடுத்தாரே ஆண்டவர், பார்த்தீங்களா? அப்ப அதுக்காக நம்ம துதிக்கணும். எத்தனை மாயை இந்த உலகத்துல, நம்ம நம்ம இந்த உலக மாயை மாயின்னு பிரசங்கி சொல்றாரு. இந்த மாய உலகத்தை நம்ம நினைக்காதபடி அந்த மாய உலகத்திலிருந்து நம்மளை விடுதலை கொடுத்தாரே, அதுக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணினா நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும். அல்ல லோயா, கண்டிப்பா கிடைக்கும். சரி, அடுத்து பார்க்குறோம் ரூத் நாலு பதினாலுல அங்கே நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ரூத் ரெண்டு பத்தில் ரெண்டு பத்தை வாசிக்கிறேன். நீர் என்னை விசாரிக்கும்படி எதினால் எனக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைத்தது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு இவ ரூத்து போவாசை பார்த்து இந்த கேள்வியை கேட்குறா, எதனால உன்னிடத்துல தயவு கிடைச்சிச்சு? இந்த ரூத்து நாலு பதினாலில் உனக்கு எல்லா, அதாவது அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்றைக்கு உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு சோத்திரம். நகோமி உங்களுக்கு தெரியும், மோவாபுக்கு போனதுனால, பெத்லகேம் விட்டு அவ போனதுனால கணவனை இழந்தா, ரெண்டு குமாரர்களை இழந்தா, ரெண்டு மருமகள்களும் விதவையானாங்க. அதுல ரூத்து மட்டும் இவ கூட என்ன செய்றா, திருப்பி நகோமி கர்த்தர் பெத்லகேமை நினைச்சிட்டாரு என்று கேள்விப்பட்டு ஆசீர்வதிச்சிட்டாரு. பத்து வருஷம் பிறகு நினைக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு ஒருவேளை நீங்க பஞ்ச காலத்துல இருக்கலாம், இக்கட்டான சூழ்நிலை மாட்டி இருக்கலாம், உங்களை பார்க்குறவங்கள அலட்சியம் பண்ணலாம், எல்லாருக்கும் முன்பாக நீங்க தாழ்த்தப்பட்டு போகலாம். ஒரு நாள் வரும், அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை தலையை உயர்த்துவது உறுதி. பெத்லகேம் ஆண்டவர் நினைச்சிட்டாரு. பஞ்சம் வந்தது உண்மைதான். ஆதாம் ஆபிரகாம் காலத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையும் பஞ்ச காலத்தை நம்ம பார்க்க முடியும். ஏ பஞ்சத்துக்கு போஷிக்கும்படி அவர் நம்மோடு இருக்கிறார். அவ அங்கே இருந்திருந்தானா, நகோமி இருந்திருந்தானா என்ன செய்ய மாட்டாங்க? எலிமேக்கும் அந்த நகோமி அங்கே பிள்ளைகளோடு இருந்தானா இந்த மரணம் வந்திருக்காது. ஆனா மோவாபுக்கு போனது தப்பு. ஆனா போனதுனால அங்கிருந்து ஒரு சகோதரி ரூத் வருகிறார். ரூத் நீங்களாலும் புறஜாதி பெண்கள், புறஜாதியிலேருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? ரூத்தின் தேவன் நம் தேவனா இருக்கிறார். அங்க ரூத்து இந்த தெய்வம் தான் வேணும்னு இவளுடைய பின்னாலே வந்ததுனால அங்கே சந்ததி உருவாகுது. இவ நான் கசப்புள்ள வாழ்வு உள்ளவள் அப்படின்னு சொல்லிட்டு நகோமின்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்றா. நகோமி என்றால் நகைப்பு என்று, நகைப்புனா சந்தோஷம். ஏன்னா இனிமே நகோமின்னு கூப்பிடாதீங்க, கசந்த மாறான்னு கூப்பிடுங்க. அவருடைய கசந்த மாறாவுல கர்த்தர் ஒரு துளிர் விடுபடி செய்தார். ரூத்துக்கு கல்யாணம் பண்ணி ஏன்னா அவ அவளுக்கு ஒரு போவாசம் கொடுத்தார். போவாஸ் சந்ததியில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்தார். இவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? அப்ப உங்க சந்ததி ஆவிக்குரிய சந்ததியாய் மாறுவதற்கு தயவு செய்கிற தேவனுக்கு நீங்க கோடி நன்றி சொல்லுங்க. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் சோத்திரம் செலுத்துங்கள் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டே இருக்கிறவங்க என்னென்ன இக்கட்டில் இருக்காங்களோ, என்னென்ன சோதனையில் இருக்காங்களோ, எந்தெந்த பலவீனத்தில் இருக்காங்களோ, வியாதியில் இருக்காங்களோ, தேவையில் இருக்காங்களோ, எந்தெந்த தடை அவர்களை சூழ்ந்துள்ளதோ, இதெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்கி போவதாக. அமே ரீகா தகா லப ரப ரீகப. ஊழியங்கள் வளர்ந்து பெருகுவதாக. சபை ஐம்பது பேர் உள்ள சபை, அஞ்சு பேர் உள்ள சபை ஐநூறு பேரா ஐயாயிரம் பேராய் பெருகுவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால.
கர்த்தருடைய ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை தருவதாக, கடன் நீங்கி போவதாக, அடமானத்தில் இருக்கிற எல்லா நகையிலும் மீட்டுக் கொள்வார்களாக. க இதை பார்க்குற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.